திருக்குறள் சிந்தனை. வறுமை துன்பத்தை உழைப்பால் நீக்குவோம் என்று கருதாமல் பிறரிடம் இரந்து நீக்கிவிடலாம் என்று கருதும் வன் செயலைப் போல வேறொரு வன் செயல் இல்லை எனலாம். ஒருவன் பொருளின்றி வறுமையடைவானானால் உழவு, வாணிகம் முதலிய கைத்தொழில் முதலிய தொழில்களுள் ஏதாவது ஒன்றை கைக்கொண்டு வாழ முயலுதல் வேண்டும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இன உனக்கிலை ஒத்துக்கொள் என்று நாமக்கல் கவிஞர் பாடியபடி முயன்றால் பொருளீட்டலாம். பிறகு மெல்ல மெல்ல வறுமை தீர்ந்து உயர்வுறலாம் என்று கருதாமல் இரத்தலை மேற்கொள்ள நினைத்தால் மானமழிந்து ஈனமே மிகுந்துவிடும். ஆதலால் இரத்தலை கனவிலும் கருதலாகாது என்று தெய்வப்புலவர் இரவச்சம் அதிகாரத்தில் இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல் என்றார். நாளையும் சிந்திப்போம்.